இந்த ஒரு இரவு பூமி முழுக்க ஒரு விசேஷ அதிர்வு நடக்கிற ஒரு இரவு. இந்த ஒரு இரவு தேவர்கள் கூட விழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு இரவு ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடும். அது என்ன? அதுதான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில 3 ராசிக்காரர்களுக்கு மட்டும் ராஜயோகம் திறக்க போகுதுங்க. அந்த 3 ராசிக்காரர்கள் யாருன்னு சொல்லி தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சிவராத்திரினா என்ன, மகா சிவராத்திரியினுடைய வரலாறு என்ன, எல்லாமே இந்த ஒரு வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியுங்க. அந்த 3 ராசிக்காரங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன, சிவன் என்றால் என்ன? சிவன் அப்படிங்கிறது அழிவு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது அழிவு இல்லைங்க, அழிவின் மூலம் உருவாக்கப்படும் ஒரு உருவாக்கம் தான். ராத்திரி அப்படின்னா என்ன? இருள். ஆனா இந்த இருள்ல தான் வெளிச்சம் பிறக்குது. அதுதான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பால்குண மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்னைக்கு வரக்கூடிய ஒரு புனிதமான ஒரு இரவு தாங்க இந்த மகா சிவராத்திரி. சந்திரன் ரொம்பவே பலவீனமாக இருப்பாங்க. மனதினுடைய அதிர்வுகள் வந்துட்டு குறையும், கவலைகள் எல்லாம் குறையும். அந்த நேரத்துல சிவ தத்துவம் அதிகமா பூமிக்கு வந்துட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகமங்கள்ல வந்துட்டு சொல்றாங்க. அதனால தான் இந்த ஒரு நாளை ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒரு இரவு மட்டும் அல்ல, ஒரு ஆன்மீக வாயில் திறக்கும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாளை குறிப்பிட்டு சொல்றாங்க. ஏன் இந்த இரவு இவ்வளவு முக்கியம் சொல்லி தெரியுங்களா? மகா சிவராத்திரி பற்றி 3 பெரிய ரகசியங்கள் வந்துட்டு இருக்குதுங்க. மொதல் விஷயம், சிவனும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்ட இரவு இந்த மகா சிவராத்திரி இரவு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், சிவன் லிங்க வடிவுல தோன்றிய ஒரு இரவு இந்த மகா சிவராத்திரி இரவு. மூணாவது ஒரு விஷயம், நீலகண்டன் ஆன இரவு, சமுத்திர மந்தனம் நஞ்சு வந்த இரவு அப்படின்னு இந்த ஒரு இரவை சொல்றாங்க. அதாவது அசுரர்களும் தேவர்களும் கடலை கடைந்த போது முதல்ல வந்தது அமிர்தம் இல்லை, நஞ்சு தான் வந்துச்சு. அந்த நஞ்சு உலகையே அழிக்க போகும் அளவுக்கு வலிமையானது. அப்போ இந்த உலகத்தை யார் காப்பாத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்துட்டு காப்பாத்தினாங்க. அவர் அந்த நஞ்சை குடிச்சிட்டு கழுத்துல வந்துட்டு தங்க வச்சுக்கிட்டாரு. அப்போ அவருடைய கழுத்துல நீல நிற நஞ்சுகள் வந்துட்டு தங்கி இருந்துச்சு. அதனாலதான் சிவபெருமானுக்கு நீலகண்டன் அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. இந்த உலகம் இப்ப வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஒரு இரவு தான். அதுதான் மகா சிவராத்திரி. இந்த இரவுல நாம என்ன செய்யணும்னு சொல்லி தெரியுமா? மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கணும். முழு விரதம் இருக்க முடியலனாலும் நம்மளுக்காக முடிஞ்ச வரைக்கும் நம்ம விரதம் இருக்கணும். இரவு முழுவதும் கண்டிப்பா விழிச்சிருக்கணுங்க.
பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா கோவில்ல ரொம்பவே பிரசித்தி பெற்று இந்த மகா சிவராத்திரியை கொண்டாடிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு 4 கால பூஜை வந்துட்டு நம்ம பார்க்கணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அன்னைக்கான நாள்ல கண் விழிச்சு இந்த 4 கால பூஜையை பார்க்கணும். ஒரு இடத்துல அமர்ந்து ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம ஜபிக்கணும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய விஷயம். அந்த இரவு அப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா என்ன நடக்கும்னு சொல்லி தெரியுங்களா? நம்மளுடைய கர்மா எல்லாமே அந்த ஒரு இரவுல எரிஞ்சிரும். ஒரு வருஷம் செய்த தவறுகள், ஒரு வாழ்க்கையில செய்த பாவங்கள் எல்லாம் அந்த ஒரு இரவுல கரையிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு புராணங்கள்ல சொல்றாங்கங்க. மகா சிவராத்திரி தோன்றிய வரலாறு என்னன்னு சொல்லி தெரியுங்களா? ஒரு ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஒரு வேட்டைக்காரன் வந்துட்டு இருந்தான். அவன் வந்துட்டு சிவன் பக்தர் கிடையாது, கடவுள் பக்தி அவனுக்கு கிடையாது. ஒரு நாள் காட்டுக்கு போய் வேட்டையாடிக்கிட்டு இருந்தான். நைட் ஆயிருச்சு. அவன் ஒரு மரத்துல ஏறி பயத்திலேயே உக்காந்துருந்தான். தூங்கல, விழிச்சுக்கிட்டே இருந்தான். ஏதாவது வந்து நம்மளை அட்டாக் பண்ணிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல. அவனுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி அவன் எடுத்துட்டு போயிருந்தான். அவன் பயத்துல ஏறும்போது அந்த தண்ணி கீழே ஊத்திருச்சு. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பயத்துல தூக்கம் வரக்கூடாது அப்படின்னு மரத்துல ஒரு ஒரு இலையா பறிச்சு கீழே போட்டுட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது தான் அவனுக்கு தெரியுது, அவன் வச்சிருந்த தண்ணி கீழே மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு ஒரு சொட்டா தண்ணீர் வந்துட்டு விழுந்திருக்கு. அவன் புடுங்கி போட்ட வில்வ இலைகள் அந்த சிவலிங்கத்தின் மேல வந்துட்டு விழுந்திருக்கு. இரவு முழுவதும் தூங்காம அவன் இருந்தனால அவனுக்கு முக்தி கிடைச்சிருக்கு. அதாவது அவனுக்கு வந்துட்டு செய்த பாவங்கள் எல்லாம் மாறி அவனுக்கு எல்லாமே நல்லதே நடந்திருக்குதுங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா, அவன் உட்கார்ந்து இருந்தது ஒரு வில்வ மரத்துல. அந்த வில்வ இலைகளை எல்லாம் பறிச்சு அவனுக்கே அறியாம ஒரு பூஜை பண்ணியிருக்கான். அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்மளே அறியாம நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னாலும் சிவபெருமானுக்கு கடைசியா நம்ம சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் 3 ராசிகளுக்கு மட்டும் ராஜயோகம் குபேர யோகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிங்க. இந்த மகா சிவராத்திரியில ராஜயோகம் திறக்க போகும் ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா, மேசம் ராசிக்காரங்க. முதல் இடத்துல இருக்கக்கூடியவங்க மேசம் ராசிக்காரங்கங்க. மேச ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு நடந்த கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் மாறி வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் மாறி வெற்றிப்படியா மாறுறதுக்கு ஒரு வழிதாங்க இந்த மகா சிவராத்திரிக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம். அடுத்தது யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய மன அழுத்தம், கடன் பிரச்சனை, எல்லாம் வீட்டுல சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்கும். எல்லாமே மாறி அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேரங்கள் வந்துட்டு இந்த மகா சிவராத்திரிக்கு அப்புறம் இருக்குங்க.
மூணாவதா யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு புதிய தொடக்கங்கள், தொழில் வாய்ப்பு, வெளிநாடு போறது, அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வருங்க. கடைசியில நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இரவு நீங்க விழிச்சிருந்து ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா தெரியுங்க. இந்த 3 ராசிக்காரங்க மட்டும்தான் அதை பண்ணணும்னு இல்லைங்க, எல்லாருமே பண்ணலாங்க. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு பண்டிகை இல்லைங்க, ஒரு ஆன்மீக வாயில். இந்த வாயில திறப்பதா இல்லைன்னா மூடி போவதா அப்படிங்கிறது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. ஓம் நமசிவாய.